நடைபெறும் உலக ஐயப்ப மாநாட்டில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் கலந்து கொள்ள உள்ளதாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டெழுத்து உள்ளார் கோவை விமான நிலையத்தில் பாஜக தமிழிசை சவுந்தரராஜன் செய்தியாளர்களை சந்தித்தார் அப்போது பேசிய அவர் கேரளாவில் நடைபெறும் உலக ஐயப்ப மாநாட்டில் முதல்வர் ஸ்டாலின் கலந்து கொள்ள உள்ளதையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த வன்னியரசு இந்து கடவுள் ராமன் குறித்து பேசியதற்கும் கடுமையான கண்டனங்களை தெரிவித்தார் செய்தியாளர் சந்திப்பில் அவர் பேசியதாவது முதலமைச்சர் மு க தமிழகத்தில் நடைபெறும் எந்தவித இந்து மத நிகழ்ச்சிகளுக்கும் செல்வதில்லை ஆனால் கேரளா முதல்வர் பினராயி விஜயன் அழைத்துள்ள உலக ஐயப்ப மாநாடு நிகழ்ச்சிக்கு செல்கிறார் இது எந்த விதமான நம்பிக்கை என அவர்கள் கோர வேண்டும் இந்து மத உணர்வுகளை புண்படுத்தும் விதமாக முதல்வரின் செயல்கள் உள்ளன இந்து மதத்தை தீவிரமாக பின்பற்றுவர் என்கின்ற அடிப்படையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் வன்னியரசு ராமர் குறித்து பேசியதை வன்மையாக கண்டிக்கிறேன் சமூக நீதியையும் சமத்துவத்தையும் போற்றுவது கம்பராமாயணம் ராமாயணம் ராமரும் தான் அதற்கு ராமாயணத்தில் உதாரணங்கள் உள்ளன சமதர்மம் என்னும் தர்மத்தை உடையவன் ராமன் திமுக ஆட்சியில் நடைபெறும் ஆணவ கொலைகளை தடுப்பதற்கும் ஆணவ கொலைகளுக்கு எதிரான சிறப்பு சட்டம் இயற்றுவதற்கும் ஆணவ கொலைகளுக்கு எதிராகவும் போராட்டங்களை நடத்தாமல் இங்கு நடைபெறும் ஆணவ கொலைகளுக்கு ராமனும் சனாதன தர்மமும் காரணம் என்கின்ற வன்னியரசு அரசு இதை ஏற்றுக்கொள்ள முடியாது சட்ட ஒழுங்கு மற்றும் அஜாகிரதை காரணமாகவே தமிழகத்தில் ஆணவக் கொலைகள் நடந்து வருகிறது பிற மாநிலங்களில் ஆணவ கொலைக்கு எதிராக சட்டங்கள் இருக்கும் போது தமிழகத்தில் ஏன் சிறப்பு சட்டம் கொண்டு வரவில்லை ஆணவ கொலை தடுக்க ஸ்டாலினிடம் சென்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் போராட்டம் நடத்த வேண்டும் இந்த நேரத்தில் தான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் இந்து மதத்தை பின்பற்றுபவர்கள் ராமனை வணங்குபவர்களின் ஒரு ஓட்டு கூட அவர்களுக்கு செல்லக்கூடாது மேலும் வன்னிய அரசுக்கு பாஜக சார்பில் கம்பராமாயணம் புத்தங்களை வழங்க தமிழையும் தமிழர்களையும் போற்றுவது பாரதிய ஜனதா கட்சிதான் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக ஒரு தமிழரை அறிவித்துள்ளது பாஜக தான் அதற்கு திமுக உள்ளிட்ட இந்து கூட்டணி கட்சியினர் அவருக்கு ஆதரவு அளிக்க மறுக்கின்றனர் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் தமிழ் பற்று எனும் முகமூடியை ஸ்டாலின் தான் போட்டுக் கொண்டுள்ளார் தமிழ் முகமூடி அணிந்து கொண்டு சிபி பி ராதாகிருஷ்ணன் வருகிறார் என முதல்வர் கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது தமிழர்களின் பாதுகாவலர்கள் என கூறுபவர்கள் அவர்கள் ஏன் ஒரு தமிழரை குடியரசு துணைத் தலைவராக ஆதரிக்க மறுக்கின்றனர் மம்தாவின் எதிர்ப்புக்காக தமிழ் வேட்பாளரை தியாகம் செய்தது ஏன் என அவர்கள் தான் கூற வேண்டும் என தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்தார் ஆணவ கொலைகளை தடுக்க துப்பில்ல உங்களுக்கு ஸ்டாலின் அரசுக்கு ஆணவ கொலைகளை தடுக்க துப்பில்லை அதை வச்சுக்கிட்டு நீங்க ராமன் ஆணவ கொலையை தடுக்க முடியாதது காரணம் ஆணவ கொலைக்கு காரணம் சனாதன தர்மமா ராமனா முத நீங்க உங்க ஆட்சி அது சட்டையும் கொண்டு வரல சட்டம் கொண்டு வர்றதுக்கு ராஜஸ்தான்ல சட்டம் இருக்கு யூபி ஹரியானால என்ன சட்டம் இருக்கு தெரியுமா ஆணவ கொலை நடந்ததுன்னா பாஸ்போர்ட் ஸ்பெஷலா அதை பண்ணணும் சட்டம் இருக்கு நீங்க ஆண்டு ஆளுகின்ற ஒரு மாநிலத்துல அங்க இளைஞர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள் அங்க போய் கூட பார்க்க உங்களால முடியாது ஆனா ஆணவ கொலைக்கு ராமன் காரணம் இந்து தர்ம காரணம்னு என்ன ஆணவத்தோடு பேசுகிறீர்கள் ஒரு ஓட்டு கூட இந்த இந்தி கூட்டணிக்கு நான் சொல்றேன் ராமனை கும்பிடுபவர்கள் இந்து போற்றுபவர்கள் ஒரு ஓட்டு கூட நான் சொல்றேன் போட்டு பிராமணர்களுக்காக ராமன் பழங்குடியினரை கொன்னாருன்னு சொன்னா என்ன பேசுறீங்கன்னு நீங்க சொல்ற ஆக இது மிக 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 மோசமான ஒரு கருத்து ஒரு ஆணவ கொலை தடுக்கிறது உங்க ஸ்டாலின் போய் போராட்டம் நடத்துங்க கூட்டணிக்காக கூளை கும்பிடு போட்டுட்டு உட்கார்ந்திருக்காதுங்க ஆக கூட்டணிக்காக எதை வேணாலும் செய்வேன் ஆனா ராமன் ஸ்டாலின் போராட்டம் நடத்துங்க ஆணவ கொலை ஏன் நடக்குது முற்றிலுமாக ஆணவ கொலை நடப்பதற்கு இந்த மாநில அரசின் அஜாக்கிரதை தான் காரணம் சட்ட ஒழுங்குதான் காரணம் ஆணவ கொலைக்கு ஸ்டாலின் அரசுதான் காரணம் இதை அழுத்தி சொல்லுவேன் எங்க எனக்கோ உள்ள ராமன் காரணமா ஸ்டாலின் காரணம் இல்லையா அதனால இது பொறுத்து கொள்ள முடியாது ஒன்று என்பதை நான் அழுத்தமாக பதிவு செய்கிறேன்

மேஷ் நாளைக்கு நீங்க வன்னிய அரசுக்கு கம்ப ராமாயணம் கம்பர் யாரு பிராமின் கிடையாது கம்பர் எழுதுன ராமாயணத்தை எல்லாரும் வன்னிய அரசுக்கும் எல்லாத்துக்கும் பெரிய போராட்டம் நடத்துங்க ராமன் எப்படி பேச முடியும் மாணவ கொலையை தடுக்க துப்பு இல்ல உங்களுக்கு எல்லாருங்க அந்த அந்த ரத்தத்துல நீங்க ஆட்சி நடத்தி கொண்டு இருக்கிறீங்க ராமனை போய் சொல்றாங்களாம் அதனால இனிமேலாம் எங்களால பொறுத்துக்கிட முடியாதுங்க உங்களுக்கு ஓட்டு வேணும்னா யார வேணும் நான் கேக்குறேன் நாங்க மற்ற மாநிலங்களிலும் சேர்ந்து ஆட்சி செய்கிறோம் அத்த மற்ற மாநிலங்களுக்கு அனுசரணையா பேசுனா இந்திக்காரனுக்கு அனுசரணையா பேசுறேன் இன்னைக்கு எந்த விதத்துல பஞ்சாப் முதலமைச்சர் கூப்பிடுறீங்க பஞ்சாப் முதலமைச்சர் ஏன் கூப்பிடுறீங்க ஏன் நீங்க பீகார்ல ராகுல் காந்தியோட பாத யாத்திரை போய் கலந்துக்க போறீங்க ஹிந்தி போடா தெரியாது போடாது பனியனை போட்டு போங்க நான் சொல்றேன் உதயநிதி ஸ்டாலின் ராகுலோட பீகார் பாத யாத்திரைக்கு போகும்போது வட இந்தியாவுக்கு போகும்போது ஹிந்தி தெரியாது போடா போட்டீங்கல்ல போங்க அதனால சும்மா இப்ப எல்லாம் இப்ப உங்களுக்கு எல்லாத்துக்கும் அகில இந்திய இமேஜ் வேணும் நாங்க அகில இந்திய கட்சி எங்களுக்கான சகோதரர்கள் இன்னொரு மாநிலத்துல இருக்காங்க அவங்களுக்காக பேசுனா உடனே இந்திக்கார கட்சி நீ தமிழுக்கு எதிரானவ இந்தி இசை எல்லாம் போடுங்க ஆனா இன்னைக்கு கூட சொல்றேங்க தமிழை நிலை நிறுத்துவது நாங்க தாங்க மரியாதைக்குரிய பாரத முதலமைச்சர் சொல்றாரு தமிழகம் முகமூடி போட்டு வர முடியாத சிபி ராதாகிருஷ்ணன் தமிழகம் முகமுடியா அவங்களுக்கு வெக்கமா இல்ல ஒரு தமிழனை எல்லா மாநிலத்தை சார்ந்தவர்களும் ஒப்புக்கொள்கிறார்கள் தமிழ்நாட்டுக்காரரை தவிர இது எங்கேயாவது நடக்குமா சந்திரபாபு நாயுடு ஒத்துக்கிறாரு பீகார் ஒத்துக்குது மகாராஷ்டிரா ஒத்துக்குது மத்திய பிரதேசம் ஒத்துக்குது காஷ்மீர் ஒத்துக்குது மரியாதைக்குரிய அண்ணன் சிபிஆர் ஆனா அவர் பிறந்து வளர்ந்து நாற்பது ஆண்டு கால அரசியல் செய்த ஒரு மாநிலத்திலோட முதலமைச்சர் தமிழக முகமூடியான் தமிழக முகமூடியில் உங்களோட தமிழ் பற்று என்ற முகப்பூடிதான் கிழித்து எரியப்பட்டு கொண்டிருக்கிறது மூப்பனார் வேட்டி கட்டிய மூப்பனார் ஜனாதிபதி ஆகக்கூடாது தமிழ் தமிழ் பேசுவோம் ஆனா தமிழர்கள் பிரதமர் ஆகக்கூடாது அதே மாதிரி ஒரு தமிழன் அப்துல் கலாம் அவர்கள் அவருக்கும் ஓட்டு போட மாட்டீங்க இன்னைக்கு இந்த மண்ணை சார்ந்த அண்ணன் சிபிஆர் இந்தியா முழுவதும் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் தமிழ் மண்ணில் சார்ந்த சில சுயநல அரசியல்வாதிகளை தவிர சமூக நீதி பாதுகாக்க ரெட்டி யாருங்க சமூக நீதி பாதுகாக்கிறவரா ஆனா அண்ணன் சிபிஆர் அவர்கள் சமூக நீதி பாதுகாக்கக்கூடிய ஒரு சமூகத்தில் பிறந்தவர் உங்களுக்கு வேணும்னா எப்படி வேணாலும் நீங்க தமிழக மக்களிடம் நான் ஒன்றே கேட்டுக்கொள்கிறேன் சமூக நீதியை பற்றி பேசுவதற்கு திமுக இந்தி கூட்டணிக்கு எந்த அருகதையும் கிடையாது ஏனென்றால் அவர்கள் சமூக நீதி இல்லாத ஒருவரை ஆதரிக்கிறார்கள் ரெட்டி சமூகத்தை சாதனம் ஆதரிக்கிறாங்க ஒண்ணு அதுக்காக நான் சமூகத்தை நீங்க தானே அப்போ பிராமண பத்தி பேசுறீங்க நீங்க அப்ப ரெட்டி சமூகத்தை பத்தி நான் ரெட்டியும் குறைச்சே மதிப்பிடல ஆனா அதே நேரத்துல நான் சொல்றேன் நீங்க தமிழன்னு நாங்க கேட்கிறோம்ல அது ஒரு விஷயத்துல அதே தான் அவர் வந்து உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்ற நீதிபதியா இருந்தாரு அவர் வந்து நக்சல்களுக்கு ஆதரவா இருந்தாரு அப்படின்னு மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் சொன்ன உடனே இவருக்கு நீங்க ஆதரவு கொடுக்கும் பொழுது சமூக நீதியின் பாதுகாவலராக இருக்கின்ற சமூகத்தில் பிறந்த ஒருவரை ஏன் நீங்கள் ஆதரிக்க மறுக்கிறீர்கள் ஒரு கேள்வி ஸ்டாலினுக்கு ஒரு கேள்வி இரண்டாவது கேள்வி தமிழர்கள் என்று சொல்லி ஏன்னா சமூக நீதி காவலர் என்று நீங்கள் சொல்லிக் கொள்ள முடியாது ஏன் ஏன் எதுக்கு நான் அதை சொன்னேன்னா நீங்க சமூக நீதி சொல்றீங்க அந்த சமூகத்தை பிறந்தவரை விட்டுட்டு நீங்க சமூக நீதியை பற்றி நீங்க ஆதரிக்கிறீங்க பாருங்க அதற்காக நான் சொன்னேன் அதுக்காக ரெட்டி சமூகத்தை எதிர்த்து நான் பேசுறேன் தயவு செய்து போட்டுறதுங்க மறுபடியும் நான் சொல்றேன் எல்லா இல்ல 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 எல்லா சமூகத்தையும் சொல்லும் போது சமூக நீதி பாதுகாக்கப்படுகின்ற அந்த இனத்துல சமூகத்துல பிறந்திருக்காரு அவர் சமூக நீதிய பத்தி பேசினார்னு மட்டும் சொல்றாங்க புரியுதா அதனால நான் சொன்னேன் அதனால சமூகத்தை எதைக்கு நான் சொன்னதுல தயவு செய்து அப்படி போடாதுங்க ஜாதியை பத்தி நான் பேசல ஏன்னா சமூக நீதியில் பிறந்தவர் அண்ணன் அந்த சமூகத்துல பிறந்தவர் ஆனா சமூக நீதிய பத்தி பேசினவரை நீங்க அன்னைக்கு சமூக நீதி காவலர்னு சொல்றீங்க ஒண்ணு ரெண்டாவது நான் சொல்றேன் தமிழர்களுக்கு நாங்கள் காவலாளர்கள் தமிழர்கள் எங்களுக்கானவர்கள் அப்படின்னு சொல்றீங்கல்ல தமிழர்களுக்கு நாங்க பாதுகாவலன்னு சொல்றீங்கல்ல ஆனா தமிழர்களை ஒன்று குவித்த திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் ஒன்று இன்னொன்று பச்சை தமிழனான அண்ணன் சிபிஆர் அவர்களை நீங்கள் ஆதரிக்க மறுக்கிறீர்கள் அதனால் தமிழ் பற்று என்ற தமிழ் பற்றானது என்று முகத்திரை கிழிகிறது இன்னொன்று நாங்க வேறு மாநிலத்தை பார்க்கவே மாட்டோம் வேறு மாநிலக்காரங்க எங்களுக்கு வேணாம் வேண்டாம் தமிழ்நாடு சுயாட்சி தான் எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு பீகாருக்கு போறீங்க பஞ்சாப் முதலமைச்சரை கூப்பிடுறீங்க அப்போ ஒரு அகில இந்திய கட்சியாக நாங்கள் மற்ற மாநிலத்தவரோடு இணக்கமாக இருந்தால் இந்தி காரணம் ஏன் சொல்றீங்க இந்தி தெரியாது போடான்னு பனியன் போட்டீங்கல்ல பீகாருக்கு போகும்போது பஞ்சாபுக்கு போகும்போது அந்த பனியனை போட்டுட்டு போங்கன்னு நான் சொல்றேன் பேசும்போது தமிழர் வழிபட்டோட ஆதரிக்கிட்டாங்க

ஏன்னா தமிழுக்கு தமிழுக்கு நீங்க தானே பேசிட்டு இருக்கீங்க அதே சந்திரபாபு நாயுடு என்ன சொன்னாருன்னா இன்னொரு மொழியை பேசுறது தப்பு இல்ல அப்படின்னு அவர் சொன்னாரு மும்மொழியை அவர் ஆதரிக்கிறாரு நீங்க மும்மொழியை ஆதரிக்கல அதனால நான் என்ன சொல்றேன்னா நீங்க தமிழ் முக முகமூடி அணிந்து கொண்டு சிபிஆர் வருகிறாருன்னு என்ன அர்த்தங்க நான் இந்த மண்ணில இருந்து கேட்கிறேங்க தமிழ் முகமூடினா என்ன தமிழர் கிடையாதா அவரு தமிழ் இல்லாத ஒரு முகமூடி போட்டு வர்றாரா தமிழ் பற்று என்ற உங்க முகமூடி கிழித்து எரியப்படுகிறது என்பதுதான் எனது கருத்து அதனால தெலுங்கு காங்கிரஸ் தெலுங்கு இல்லை நம்ம மாநிலத்துல ஒருத்தர் நிக்கிறாரு அது ஏன் ஆதரிக்கலன்னு கேக்குறோம் அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் இருக்கும் ஆனா அதே சந்திரபாபு நாயுடும் சேர்ந்துதான் இந்த முடிவு எடுத்தார் நீங்க எப்ப மரியாதைக்குரிய சுதர்சன் ரெட்டி அறிவிக்கிறீங்க எப்ப அறிவிக்கிறீங்க முதலிய அறிவிச்சிட்டீங்களா ஆனா மரியாதைக்குரிய மோடி அவர்கள் அண்ணன் சிபிஆர் முதலே அறிவிச்சிட்டாரு நீங்க அதுல ஒரு பாலிடிக்ஸ் பண்ணணும்னு இன்னைக்கு சுதர்சன் ரெடி அறிவிக்கிறேன் ஏன் சிதம்பரத்தை அறிவிக்கல ஏன் திருச்சி சிவாபு அறிவிக்கல உங்களுக்கு தமிழ் தமிழ் வேட்பாளர் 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 பொது என்ன என்ன சொன்னாங்க நான் அறிவிக்கிறதுக்கு மம்தா பானர்ஜி எதிர்ப்பு தெரிவித்தார்களாம் மம்தா பானர்ஜி எதிர்ப்பு தெரிவிச்சாங்கன்றதுக்காக தமிழ் வேட்பாளரை நீங்க கேத செஞ்சிருவீங்க இல்ல எங்களுக்கு தமிழ் வேட்பாளர் தான் வேணும்னு ஏன் கேட்கல ஏன் கேட்கல சுதர்சன் ரெட்டி மேல நான் மரியாதை வச்சிருக்கிற மிக பிரம்மாண்டமான ஒரு நீதிபதி அதை எந்த மாற்று கருத்தும் இல்ல இதே ஸ்டாலின் அவர்கள் திருச்சி சிவான்னு வந்ததுல மயின்சாமி அண்ணாதுரை ஏன் சிதம்பரம் கட்டாயம் ஒரு தமிழரை தேசிய ஜனநாயக கூட்டணி நிறுத்தி வைத்திருக்கிறது இந்திய கூட்டணியும் தமிழரை தான் நிறுத்தி வைக்க வேண்டும் என்று ஏன் உங்களால் கூற முடியவில்லை நீங்க தானே தமிழ் வெறியன்னு பேசுறீங்க அதுக்காக நான் சொல்றேன் அதனால நீங்க தமிழரை நிக்க வைக்கல தமிழரை ஆதரிக்கல அதனால நிச்சயமாக ஸ்டாலின் அரசுக்கு இந்து மதத்தை பத்தி பேசுவதற்கோ தமிழர்களை பற்றி பேசுவதற்கோ சமூக நீதியை பற்றி பேசுவதற்கோ எந்த தார்மீக உரிமையும் இல்ல விடுதலை பிரமாதமா இருக்கும் அவ்வளவுதான் அவங்க கூட்டணி விட்டு வெளியே போக மாட்டேன் ஏன்னா பாஜக உள்ள வந்துருவோம்னு விசிகா சொல்றாங்க உள்ள வச்சுக்கிட்டு இருந்தா நிச்சயமா பாஜக நிச்சயமா வச்சு வெற்றி பெறுவோன்றது எந்த மாற்று இல்ல மிக மிக தவறான ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்க நான் இப்ப இத போட்டுருங்க நான் தாவேக்காவை பத்தி பேசினேன்னு வச்சுக்கோங்க இது எல்லாத்தையும் விட்டுட்டு பழைய புடிச்சி தாவேக்காவை பத்தி பேச முடிச்சேன்னா பிரச்சனையே இல்ல இன்னைக்கு ஹாட் டாபிக் இதுதான் வன்னி அரசு பேசுனதும் ஸ்டாலின் ஐயப்பா கோயிலுக்கு போறதும் ஐயப்ப மாநாடு போடுறதான் அதனால இப்ப நான் விஜய பத்தி பேச மாட்டேன் அத விட தீவிரமான பிரச்சனை நிறைய இருக்கு சரி போய் பாக்க சொல்லுங்க தங்கர் மேல என்ன ஆசைன்னு நான் கேக்குறேன்

ஒரு தமிழருக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் தமிழருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்குறோம் மரியாதைக்குறை மோடி அவர்கள் லங்கரை போய் தேடுன்னா போய் கேளுங்க டங்கர் எங்க இருக்காருன்னு பாருங்க போய் தேடுங்க யார் ஒன்றும் சொல்லி அதெல்லாம் நாங்கள் சொல்லி நாங்கள் இப்ப வேட்பாளர் சாம்பத்தி பேச முடியும் ராஜினாமா செய்ததை பற்றி பேச முடியாது நாங்கள் மொத துணை ஜனாதிபதிக்கு நீங்க ஆதரவு கொடுங்க அதுக்கப்புறம் ஜனாதிபதியை பத்தி பேசலாம் துணை குடியரசுக்கு ஆதரவு கொடுங்க அப்ப அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவீங்க சமூக நீதி எங்க தேடி தேடி கண்டுபிடிப்பாரு இந்தப்பா துணை அருவான் இருந்தார் அதுக்கு முதல் துணை குடியரசு தலைவருக்கு ஆதரவு கொடுங்க அதுக்கப்புறம் நீங்க கேள்வி கேட்கலாம் பயிற்கறத விட்டுட்டு வள்ளி நிகழ்ச்சியில் அடுத்தவர் பேசும்போது முதல்ல படந்தது அனுமன் சொல்ல போனாரு பள்ளி நிகழ்ச்சியில இந்த ஸ்டேட்மெண்ட் சொல்றது நிகழ்ச்சி பள்ளி நிகழ்ச்சியில இங்க என்னெல்லாம் பேசுறாங்க அவரு அவரோட நம்பிக்கை சொன்னாரு அவர் நம்பிக்கை பேசினாரு அதுக்கப்புறம் பின்வழி வந்ததுன்னு பேசிருக்காரு அதனால ஆமா அறிவியா விஞ்ஞானமும் இணைந்ததாங்க விஞ்ஞானம் மெய்ஞானமும் இணைந்ததான் முதல்ல நீங்க மன்னிய அரசுக்கு முத பதில் சொல்லுங்க அங்க அனுராக் தாக்கூருக்கு போயிட்டீங்க அதான் ஸ்டாலின வந்து நீ கள்ளக்குறிச்சிய பாரு இல்ல நான் வந்து ராங்குநேரியில வர கொலையை பாருன்னா உடனே மணிப்பூரை பாரு உத்தரப்பிரதேச பாரு மத்திய பிரதேச நேத்து ஒரு வரலட்சுமி செத்து கிடக்குறாங்க அவங்க போய் பார்க்கல நீங்க சினிமா பாக்குறீங்க என்னங்க நடக்குது